தமிழ்நாட்டில் ஒரு கிராமமே கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 300 குடும்பம் வந்து கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கு. ஏன்னா ஒரு கிராமமே வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம்னு நோட்டீஸ் கொடுத்து அங்க வந்து ஒரு 300 குடும்பங்கள் கதறி கொண்டிருக்கு. ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து அந்த கிராமத்தை பற்றியும் இந்த வகுப்பு வாரிய சட்டத்தை பற்றியும் ரொம்ப தெளிவா பேசியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
சத்தியமேவ ஜெயத்தே. வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்ல எதிர்க்கிற அனைவருக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பதில் எனக்கு சொல்லுங்க. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதி காட்டுக்கோழி கிராமத்துல 300 இந்துக்கள் வீடு இருக்கு. அந்த 300 இந்துக்களோட வீடும் வக்புக்கு சொந்தமானதுன்னு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. 1954க்கு அப்புறம் தான் அந்த 300 பேரோட வீடுமே வக்புக்கு வந்திருக்குன்னு டாக்குமெண்ட் இருக்கிறதா அந்த ஜமாத்துல இருந்து சொல்றாங்க. அப்படின்னா 1954க்கு முன்னாடி யாரோ ஒருவர் வக்புக்கு அந்த சொத்தை தானமா கொடுத்திருப்பாரு. வக்புக்கு எப்படி சொத்து வரும்னா எனிமீஸ் ப்ராப்பர்ட்டில இருந்து வரணும். அப்படின்னா ஏதோ ஒரு இஸ்லாமியர் வக்புக்கு வந்துட்டு அந்த சொத்தை எழுதி கொடுக்கணும். அப்படின்னா இது வந்து 1947க்கு முன்னாடி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எனிமீஸ் ப்ராப்பர்ட்டி, பாகிஸ்தானுக்கு போனவங்களோட சொத்தா இருக்கலாம். ஆனா இது வந்து 1954க்கு அப்புறம் தான் வக்புக்குள்ள வந்திருக்குன்னா யாரு தானமா கொடுத்தது? இந்த மாதிரி நிறைய சீர்கேடுகள் இருக்கிறதுனாலதான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லு மத்திய அரசு கொண்டாந்துச்சு. இப்ப அந்த 300 பேரோட குடும்பம் எங்கெங்க போகும்? காலங்காலமா வசிச்சுட்டு வந்த வீட்டை யாரோ ஒருத்தங்களுக்கு வக்புக்கு சொந்தமானதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பா ரஞ்சித் சொல்லுவாரு, நிலம் எங்கள் உரிமைன்ற. அந்த மக்களோட நிலத்தை உரிமை கேட்கறதுக்கு நீங்க எங்கெங்க போனீங்க? அணைக்கட்டு தொகுதி ஒரு எம்எல்ஏ யாருன்னா நந்தகுமார், திமுக காரரு. எங்கெங்க போயிட்டீங்க? இஸ்லாமியர் ஓட்டுக்காக இந்துக்களை கைவிட்டுட்டாரு அந்த நந்தகுமார் திமுக எம்எல்ஏ. இதுதான் நடக்குது. இதுக்கு யாராச்சும் பதில் சொல்லுங்க பாப்போம்.
மத்திய அரசு கொண்டு வந்த வகுப்பு வாரிய சட்டம் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தற்போது தமிழ்நாட்டில் ஒரு கிராமமே வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு வகுப்பு வாரியம் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 300 குடும்பங்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்க பல தலைமுறைகளா அந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இந்த வகுப்பு வாரியத்தினால எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு ஒரு இளைஞர் தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துட்டு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. இந்த வகுப்பு வாரிய புதிய சட்டத்தினால் தான் மேற்கு வங்கத்துல உள்ள அங்கு உள்ள வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஹிந்துக்களுடைய வீடுகள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. அது மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரம் மேற்கு வங்காளத்துல நடந்து கொண்டிருக்கு. இது வந்து உண்மையான ஒரு தகவல். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள மீடியாக்கள் அந்த அளவுக்கு கவர் பண்ணல. ஆனா ஒட்டுமொத்த நேஷனல் மீடியாவும் மேற்கு வங்கத்துல எவ்வளவு பேர் கலவரம் நடந்திருக்கு, எத்தனை பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் பிளாஷ் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வகுப்பு வாரிய சட்டத்தை பற்றி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த இளைஞர் இந்த வீடியோ பேசியிருக்காரு. கண்டிப்பா இதை ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.